ஹாய், இன்றைக்கி நம்ம KEERTHI KITCHENல மருந்து குழம்பு தான் பார்க்க போகிறோம். அடுப்பில் பாத்திரம் வச்சு அரை ஸ்பூன் தனியா, 4 காஞ்ச மிளகாய், 1/4 ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் கடலப்பருப்பு, 2 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கோம். இதில் வந்து காரத்துக்கு மிளகு தான் நிறையா இருக்கணும், அதனால் மிளகு நிறையா சேர்த்துருக்கோம். மிளகா 4 4 போதும். இப்போ அதே பேனில் 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெயில் ஒரு பெரிய பூண்டு ஃபுல்லாக உரிச்சது, அரை கிண்ணம் சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இது நல்லா வதங்கின உடனே ஒரு தக்காளி பழம் நறுக்குனதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கி வந்தோடனே 10 கற்பூரவள்ளி இலை, அரைக்கை புதினா, ஒரு பெரிய பிடிச்சபடி அளவுக்கு துளசி சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெத்தலை, அரைக்கை கொத்தமல்லி, 10-15 இலை கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸுக்கு புளி இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம இதில் வந்து நம்ம சளி, இருமல், ஜுரம் இதுக்கோசரம் இந்த குழம்பு செய்கிறோம். இந்த மழை நாளில் நம்மளுக்கு சளி ஜுரம் இப்போ ரொம்ப நிறையா வருது எல்லா இடத்துலையும். இந்த குழம்பை வச்சு டெய்லி 2 2 புடி சாதம் பசங்களுக்கு இந்த குழம்பை விட்டு பிசைஞ்சு 2 2 உருண்டை டெய்லி கொடுத்துட்டு வந்தோம்னா பசங்களுக்கு எதிர்ப்பு சக்தி நிறையா வரும். சளி ஜுரம் வந்து ரொம்ப கண்ட்ரோல் ஆகும், ரொம்பவே நல்லா இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சிருந்த அந்த தனியா, மிளகு, ஜீரகம் அதையும் இதுலேயே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இது நல்லா ஆறணும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இதில் வந்து இப்போ நம்ம துளசி, கற்பூரவள்ளி இலை, வெத்தலை இது எல்லாத்தையும் தான் வந்து நிறைய சேர்த்துருக்கோம். கொத்தமல்லி புதினாலாம் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கோம். இது 3 மட்டும் கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, டேஸ்ட் அவங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். இப்போ இது நல்லா ஆறி வந்தோடனே அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இப்போ அதே பேனில் 50 கிராம் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெயிலேயே செய்யுங்க, அதுதான் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதும் கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த புதினா, கொத்தமல்லி இலையெல்லாம் வதக்கணும் இல்லையா, அந்த பேஸ்ட் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அது அந்த ஜார்லேயே 2 டம்ளர் தண்ணி விட்டு நல்லா அலம்பி விட்டுடலாம். விட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து நல்லா ஒத்தாப்பில் கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு அடுப்பை சின்னது பண்ணிட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்க, நல்லா கொதிச்சு வந்திருக்கு. எண்ணெய்லாம் நல்லா மேலே பிறண்டு வந்திருக்கு. குழம்பும் நல்லா புளிக்காய்ச்சல் மாதிரி கெட்டியாக வந்திருக்கு பாருங்க. இந்த குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, நம்மளுடைய மருந்து குழம்பு. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இதை அப்படியே நம்ம ஒரு பாட்டில் ஆற வச்சு ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுட்டோம்னா 10லேருந்து 15 நாள் வரைக்கும் நல்லாவே இருக்கும். டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பசங்களுக்கு சாதத்தில் போட்டு நிறைய கூட கொடுக்க வேண்டாம், சும்மா ஒரு 2 2 உருண்டை டெய்லி பசங்களுக்கு கொடுத்துன்னு வந்தாலே போதும். சளி இருமலுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கும் இந்த டேஸ்ட் ரொம்பவே பிடிக்கும். பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.